ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா insurance agent. நிறையா பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீட்டாக டகின் பண்ணி நல்லா ட்ரெஸ் பண்ணி ஷூ போட்டு ஐடி கார்டு போட்டு வண்டியில் ஒரு பேக்கை கோத்து போட்டுக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு போவாங்க. அவங்கன்னா யார், அவங்களுக்கான வேலை என்ன, insurance agent னா யார், அந்த வீடியோ பார்க்க போகிறது தான் insurance agent. காப்பீட்டு agent என்பவர் காப்பீட்டு நிறுவனத்துடன் இணைந்து காப்பீட்டு பாலிசிகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்யும் ஒரு நபர். insurance கம்பெனி இருக்கும், அந்த கம்பெனி வந்து insurance வச்சுருக்கும். அந்த insurance ஐ அந்த insurance agent வந்து மக்களுக்கு புரிய வைத்து அதை விற்பவர் தான் insurance agent. அதாவது மக்கள் தங்களது எதிர்கால தேவைகள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள காப்பீட்டு திட்டங்கள் வாங்குவதற்கு agent உதவுகிறார். திட்டங்களை விளக்குவது, ஆவணங்களை தயார் செய்வது, சந்தேகங்களை தீர்ப்பது போன்ற வேலைகளை செய்கிறார். insurance ஏஜென்ட்டாக 18 வயது நிரம்பி இருக்க வேண்டும், 10ஆம் வகுப்பு தகுதி இருக்க வேண்டும், காப்பீட்டு நிறுவனத்துடன் இணைந்து பயிற்சி பெற வேண்டும். வாடிக்கையாளரின் தேவைகளுக்கு ஏற்ப பலவிதமான காப்பீட்டு பாலிசிகளை ஏஜென்ட்டுகள் வழங்குகிறார்கள். ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, வாகன காப்பீடு, சொத்து காப்பீடு, பயண காப்பீடு, இது எல்லாமே என்னன்னு நம்ம வீடியோ போட்டோம். அதனால திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன். insurance ஏஜென்ட்னா யாருன்னா, insurance கம்பெனிக்கு கீழே ஒரு வேலை பார்க்கும் ஒரு ஊழியர். அவர் வந்து தன் கம்பெனியில் உள்ள insurance ஐ மக்களுக்கு விளக்கி அவங்களுக்கு கொடுப்பாரு. அப்படி பார்க்க போகும்போது என்னென்ன insurance இருக்குன்னா, life insurance, medical insurance, bike and car insurance, சொத்து காப்பீடு, பயண காப்பீடுன்னு இத்தனை insurance இருக்குது. இவர் வந்து திட்டங்களை விலக்கி மக்களுக்கு கரெக்டாக சொல்கிறது மூலம் அவருக்கு ஒரு லாபம் வரும். இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு insurance கொடுக்குறாருன்னா அவருக்கு கண்டிப்பாக 1 லட்ச ரூபா லாபம் வரும். இதுதான் insurance ஏஜென்ட்டோட வேலை. சரி, நான் insurance agent ஆகணும்னா உங்களுக்கு மினிமம் 18 வயசு ஆகணும். உங்களுக்கு நல்லா பேச தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் insurance agent ஆகலாம். 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக அடுத்தவங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் insurance agent ஆகலாம். Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.